சரிம்மா ஓகேம்மா சாப்பிடுங்க ஓ ஆஹா சரி வேணுமா வேணுமா உங்களுக்கு வேணுமா ஆ சரிம்மா ஓகேம்மா சரிம்மா அப்படியே நடக்கட்டும்மா

seri ma, hmm, ah, oh, serima, oke ma, okay, mang ma. sablon nggak, mang, mang sablon, sablon. வீடியோ பார்க்குறவங்க கலர் பட்டனை அழுத்தவும் வீடியோவை முழுசாக பார்க்கவும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க நிறைய எடுத்துக்கோங்க வெரி குட் அப்படி தான் சாப்பிடுவோம் தண்ணி தண்ணியில் சாப்பிடுங்க தண்ணி வச்சுக்கோங்க ஆமாம் பட்டும்மா என் குட்டிம்மா சாப்பிடுங்கம்மா